வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வாழ்த்து வீணாகாது, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று சொல்ல சொல்ல உடல் மனம் நன்றாக இருக்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கள் பேறு, அறிவில் உயர்ந்தவர்களுடைய நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை என்னும் பேறு பதினாறும் பெற்று போற்றுதலுக்கும் தூற்றுதலுக்கும் வாழ்த்துக்களை கூறி மறைவிளக்கும் உயர் வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறமாய் ஒளிவிளக்காய் வளமோங்கி வாழ வேண்டுமாய் வாழ்த்தி மகிழ்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. சாமிஜி தவ முடிவுல நமக்கு சங்கல்பம் கொடுத்திருக்கிறாங்க. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம், வாழ்க வளமுடன் என்று நம்ம மூன்று முறை வாழ்த்துறோம். சுவாமி நமக்கு இன்றைய காலகட்டத்துக்கு ஒவ்வொரு தனி மனிதரும் அமைதி பெறணும், உடல் நலமாக இருக்கணும், உயிர் சக்தி உடல்ல நல்ல திணிவாக இருக்கணும், மனம் அமைதியாக, மன பிரிக்குவன்சி இறையொத்த தன்மையான ஒன்று மூணு டெல்டா அலையில எப்பவுமே இருக்கணும், அறிவு தெளிவா இருக்கணும் என்பதற்காக அவங்க ஒட்டுமொத்த உலக நூல்களையும் உள்வாங்கி இறைநிலை இணைப்பில் இருந்து நமக்கு எளிய முறையிலான உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, தியான பயிற்சி, தற்சோதனை பயிற்சியை சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம தவ முடிவுல தன் வாழ்த்து கொடுக்கிறோம். அந்த வாழ்த்துல அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம். சாமிஜி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தன் உடலை சோதனை களமாக பயன்படுத்தி இந்த உலகத்துல உள்ள உடற்பயிற்சி யோக ஆசன நூல்களை எல்லாம் அவங்க கற்று தான் செய்து பார்த்து மிக எளிமையில ஆறு உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்முடைய ஆயுள் காலம் வரையிலும் எளிய முறையில இந்த உடலை தினந்தோறும் தெய்வீக தன்மைக்கு மாற்றிக்கொள்வதற்கான எளிய முறையிலான உடற்பயிற்சியை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம ஒவ்வொரு நாளும் சாமிஜி கொடுத்த அந்த எளிய முறையிலான உடற்பயிற்சியை செய்து நாம சங்கல்பத்தின் போது உடல் நலம் என்று வாழ்த்தும் போது இந்த உடல் நலமாக இருக்கும்.
நீள ஆயுள், நம்முடைய உயிர் சக்தி இறையத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு எப்பவுமே அது திணிவாக நம் உடல்ல எப்பவும் உச்சி முதல் பாதம் வரையிலும் இந்த காயக்கல்ப பயிற்சி மூலமாக உயிர் சக்தி இல்ல உத்து சக்தியில உள்ள சுத்த சத்துவ உடல்ல சோற விட்டு கொண்டு வாழக்கூடிய அந்த நிலையில பயிற்சிகளை சிறப்பாக செய்து வாழும்போது நீலாயுள் நமக்கு கிடைக்கும். நிறை செல்வம், நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்லுவாங்க. நம் உடல்ல ஓட்டங்களான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் இது சீராக ஓடிக்கொண்டிருந்தா மகிழ்ச்சியா நம்ம வாழலாம். அதுல லேசான ஒரு தடை ஏற்பட்டா அங்கதான் வலியாக உணர்றோம், அதுதான் நோயா மாறுது. இப்படி உடலுக்கும் உயிருக்கும் நட்பை ஏற்படுத்தி கொண்டு நாம வாடும்போது ஓட்டங்கள் சீராக ஓடிக்கொண்டிருக்கும். நம் உடல்ல ஆரோக்கியம் எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். இது நாம புரிந்து கொள்ளணுங்க. நிறை செல்வம்ங்கிறது செல்வம் அல்ல. சாமி சொல்லுவாங்க, நோட்டெல்லாம் ரூபாயெல்லாம் படைத்தவன் மனிதன், கொடுப்பவன் இறைவனா என்று கேட்பாங்க. அப்ப உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ். நாம எப்பவுமே நம்ம தியான நிலை வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு அந்த இறைநிலை இணைப்புல இருந்து அன்பும் கருணையோடு நாம எல்லோரோடும் இணக்கமாக நாம இருந்து வாழக்கூடிய அந்த ஒரு நிலையில எப்பவுமே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதன் மூலமாக வரக்கூடிய புகழ். வேதாத்திரியத்தை, குறிப்பா நம்முடைய சாமிஜியினுடைய வேதாத்திரியத்தை எல்லோருக்கும் நாமளும் செய்து மற்றவர்களுக்கும் அந்த பயிற்சிகளை சிறப்பாக கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில வரக்கூடிய புகழ். மெய்ஞானம், எப்பவுமே அந்த ஞான நிலையிலே தான் ஒட்டுமொத்த மகான்களும் வாழ்வாங்க, வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. மகான்களின் அறிவினை உயர்வை மற்றோர் அறிந்து கொள்ள முயற்சித்தால் அதுவும் ஆகா என்று சாமிஜி சொல்லுவாங்க. நாமளும் எப்பவும் அந்த இறைநிலை இணைப்பிலிருந்து வாழணுங்க. அப்போ சாமிஜி சொல்லக்கூடிய அந்த சங்கல்பம், அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம், வாழ்க வளமுடன். இந்த வாழ்த்து நாம சிறப்பாக வாழ்த்தணும். அதே நேரம் உடலுக்கு, உயிருக்கு, மனதுக்கு, அறிவுக்கு உண்டான இந்த நாலு எளிய முறை பயிற்சிகளையும் தினந்தோறும் நாம கடைபிடித்து வாழணும். உடலும் நலமா இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், அறிவு தெளிவாக இருக்கும், உயிர்ச்சக்தி தெளிவாக இருக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.